அந்த கோபால கண்ணன் இருக்கின்றானே இடையன் மடப்பையன் என்னடா செய்தான்?
இடையன் மடப்பையன் என்ன செய்தார்?
ஓர் பலாக்கனியை கொண்டு வந்தான்.
கொண்டு வந்து
அந்த பலாக்கனியை கொண்டு வந்து அதை பிரித்து அனைவரும் உண்ணும்படி கூறினான்.
பிரித்து அனைவரும் உண்ணும்படி கூறினார்.
அதில் எத்தனை சுளைகள் இருந்தது தெரியுமா?
ஆமா,
105 சுளைகள் இருந்தது.
105 சிலைகள். ஆமா,
ஏண்டா, ஒரு சுளை அதிகமாகவும் இல்லை, ஒரு சுளை குறைவாகவும் இல்லை.
குறைவாகவும் இல்லை, கரெக்டா இருக்கு. 105 சிலைகள்,
சரியாக 105 சுளைகள் இருந்தது.
105 சிலைகள் இருக்கின்றது.
அப்படி இருந்த பட்சத்திலே நானோ பிரித்து ஆளுக்கு ஒவ்வொன்றாக கொடுத்தேன்.
ஆமா, கொடுத்தீர்கள் நீங்கள்.
கொடுத்த உடனே அந்த பாண்டவர்களிலே தருமனுக்கு இளையனான தடிவீமன் இருக்கின்றான் அல்லவா?
தடி பீமன். ஆமா,
ஏண்டா, அவன் என்ன உரைத்தான் தெரியுமா?
என்ன
கேளத்தாயே, அப்படி செத்து கிடந்த பீமனோ உயிரோட வந்து விட்டானே என்று உன்னுடைய கணவன் துரியராஜன் திகில் எடுத்து மனம் கலங்கிய இவரை எப்படி கொல்ல வேணும் என்று நினைத்து பிறகு என்ன செஞ்சார் தெரியுமா?
குரமாதே. என்ன செஞ்சாரு?
அந்த சகுனி அழைத்து அவருடைய ஆலோசனை கேட்டு என்ன செஞ்சீங்க தெரியுமா?
என்ன செஞ்சான்?
சொல்றேன் கேளத்தாயே. அந்த சூது சொக்கத்தானாடி கேளத்தாயே,
குரமாதே.
அப்படி அந்த பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று அந்த சகுனி அழைத்து அவருடைய ஆலோசனையை கேட்டு சூது சொக்கத்தனாரே அந்த நாடு நகரம் உப்பு சட்டி பேர் ஓடு எல்லாத்தையும் பறித்து கொண்டு நீங்க தானே?
ஆமா, உண்மைதான்.
உண்மைதானே தாய்? உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு தாய்.
நீ சொன்னபடி நாடு நகரம் ஆணை சேனை உப்பு சட்டி வருவோடு முதலாளத்தும் நாங்க பறிச்சது உண்மைதான்.
அனைத்து பறித்து
அப்படி இன்னும் என்ன செஞ்சீங்க தெரியுமா தாய்?
என்ன செஞ்சோம்?
பாவையை சூதில் கலந்து பண்ணாத பங்கம் எல்லாம், தாயே, அப்படி அந்த பாஞ்சாலி என்ன செஞ்சீங்க தெரியுமா?
குரமாது என்ன செஞ்சா?
அவளை மாபெரும் சபையில இழுத்து வந்து அவளுடைய ஆடைகளை களைஞ்சது உண்மைதானே தாய்?
ஆமா, அம்பலம் என்று மேடையில் ஏற்றி ஆடையை கலந்தது உண்மைதான்.
அப்படி அப்படி அந்த பாஞ்சாலியாகப்பட்டவன் என்ன செஞ்சார் தெரியுமா?
என்ன செஞ்சாரு?
கண்ணா, கோபால கண்ணா, வைகுந்த வாசா, எங்க இருக்கிறாய் என்று தன்னுடைய இரு கரங்களையும் மேல தூக்கி என்னை காப்பாற்றும்படி அழுதா தாய். அப்படி அழுத இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கோபால கண்ணன் என்ன செஞ்சார் தெரியுமா?
அப்படி அழுத பிறகு என்ன நடந்தது? என்ன செஞ்சாரு?
ஆயனவர் மாயவரும் ஆயனவர் மாயவரும் ஆயனவர் மாயவரும் கிளத்தாயே.
குரமாது.
அப்படியே அந்த கோபால கண்ணன் அந்த பத்தினி பாஞ்சாலிக்கு மீளாத ஆடைகளை கொடுத்து அவருடைய மானத்தை காப்பாற்றினார் தாய்.
அதன் பிறகு என்ன நடந்தது?
அதன் பிறகு அங்க அமர்ந்திருந்த குரு பெரியவர்கள் எல்லாம் என்ன நினைச்சாங்க தெரியுமா?
என்ன நினைச்சாங்க?
மாதி நல்ல திரௌபதிக்கும் மாதி நல்ல திரௌபதிக்கு மாலாத தாயே, இது என்ன ஆச்சரியம்!
குரமாது.
இந்த பத்தினி பாஞ்சாலிக்கு ஆடைகள் மலை போல குவிந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து அந்த குரு பெரியவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியில இருந்தாங்க தாய்.
ஆமா.
அப்படியே இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த உன் கணவன் துரியராஜன் என்ன பண்ண என்று தெரியாம திகைத்துக் கொண்டிருந்தான் தாய். இதை பார்த்த பாஞ்சாலி அம்மா உன் கணவனை பார்த்து
என்ன செஞ்சாங்க?
துரியோதனன் முகம் பார்த்து தேவி அந்த துரியோதனன் முகம் பார்த்து தேவி அந்த திரௌபதையும் பெருசவாதம் கேளத்தாயே, அப்படியே இந்த பத்தினியாகப்பட்ட பாஞ்சாலியே உன்னுடைய கணவன் முகத்தை பார்த்து பெருத்த சபதம் விட்டு அந்த ஐவர்களும் பெருத்த சபதமிட்டு என்ன செஞ்சாங்க தெரியுமா?
குருமாதே, என்ன சபதம் செஞ்சா? என்ன செஞ்சாங்க?
தர்மமே ஜெயம், தர்மமே சத்தியம் என்று, தர்மமே ஜெயம், தர்மமே சத்தியம் என்று எங்க போனாங்க தெரியுமா?
எங்க போனாங்க?
சொல்றேன் கேளுத்தாயே. தர்மமே ஜெயம் என்றே தர்ம போனார் வனவாசம். தர்மமே ஜெயம் என்றே தர்ம போனார் வனவாசம்.
தர்மமே ஜெயம் என்று தர்ம போன வனவாசம்.
கேளத்தாயே, அப்படி அந்த பஞ்சவர்கள் வனவாசம் போகும்போது தர்மமே ஜெயம், தர்மமே சத்தியம் என்று உரைத்து போனார்கள் தாயே.
குருமாதே, ஆமா, அப்படி அவங்க கானகத்துக்கு சென்றாங்களே,
அப்படி கானகத்துக்கு செல்லும் வழியிலே அந்த திரௌபதா அந்த பாஞ்சாலியே என்ன செஞ்சாங்க தெரியுமா?
என்ன செஞ்சாங்க?
என்ன செய்தாங்க? இதெல்லாம் உண்மைதானம்மா?
நீ சொன்னதெல்லாம் உண்மைதான்.
கேளத்தாயே, பரசபை தான் இருந்த கூந்தலோடி அம்மே, பரசபை தான் இருந்த கூந்தலோடி
கூந்தலோடி அம்மே,
கேளத்தாயே, அப்படி அந்த பாஞ்சாலி என்ன சபதமிட்டாருக்கு தெரியுமா?
குருமாதே, ஆ என்ன சமையல் செஞ்சா?
உன் கணவனை மடிக்காமல் இந்த விரித்த கூந்தலை முடிப்பதில்லை என்று கூறினார் தாயே.
ஆ எப்படி அந்த கூந்தலை முடிப்பேன் என்று சொன்னா?
அப்படியே அப்படியே என்னுடைய தலையை பற்றி இழுத்து வந்தவனையும் இழுத்து வர சொன்னவனையும் நாளை நடக்க போகும் அந்த 18 நாள் யுத்தத்துல முடிந்து அவர்களை கொன்று உன் கணவனுடைய உதிரத்தை அள்ளி எண்ணெயாகவும் அவன் மணிக்குடலை மாலையாகவும் அவன் விழா எலும்பை சீப்பாகவும் கொண்டு அன்றுதான் தலை முடிப்பேன்னு சொல்லிட்டு போன தாய்.
ஆ ஆ ஆ ஆ அது மட்டும் தானா? இன்னும் வேற எதனா இருக்குதா?
கிளத்தாயே எப்படி தெரியுமா?
ஆ
உன் நாயகனை பிடித்து ஐயோ நாடாளும் நாயகனை பிடித்து ஐயோ நாடாளும் மன்னன் நாயகன் மீது ஏறி முடிப்பாரம்மன் கோவை. கிளத்தாயே, அப்படியே உன் நாயகனை பிடித்து உன் நாயகனை கொன்ற பிறகு அந்த தலையை முடிப்பேன் என்று சபதம் செஞ்சா தாயே.
புறமாதே. அது மட்டும் தானா? இன்னும் வேற எதனா இருக்கா?
இன்னும் எப்படி தெரியுமா?
சவுண்டா எந்த
கிளத்தாயே, பங்காளி தலைகள் எல்லாம் பட்டறிந்த பின்பே கிளத்தாயே, அப்படியே உன் கணவனோட ஆணை சேனையும் எல்லாம் மடிந்த பிறகு உன் கணவனை அந்த பீமசேன மகாராஜா என்ன செய்வார் தெரியுமா?
புறமாதே. என்ன செய்வாரு?
அந்த பெருத்த சபையிலே உன் கணவனை மடித்து அப்போது அந்த பாஞ்சாலியாகப்பட்டவர் என்ன செய்வார் தெரியுமா?
என்ன செஞ்சார்?
அவனுடைய விழா எலும்பை சீப்பாகவும் மணிக்குடலை மாலையாகவும் அவனை உதிரத்து எண்ணெயாகவும் தேய்த்து கொண்டு இந்த நாடாளுறதுக்கு வருவாங்க தாயே.
ஆமா, மாலையாகவும் எண்ணெயாகவும்
அப்படி இருந்தாலும் அந்த பாண்டவர்கள் இன்னும் சாகல தாயே.
சாகலையா?
ஆமா தாயே, இது சத்தியம்.
சாகலனா? அவங்க எங்க இருக்காங்க? எப்படி இருக்காங்க?
இளத்தாயே தாயே தாயே சொல்றேன்.
புறமாதே.
நட்ராத
இந்த மட்டும் சொன்ன கூறி இந்த மட்டும் சொன்ன கூறி ஈஸ்வரனார் ஆணை என்று சொன்னேன் அடித்தாயே.
இளத்தாயே, நீங்க எனக்கு ஒரு சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கிறீங்க தாய்.
குலமாதே. ஆமா, என்ன சத்தியம்?
அது என்ன சத்தியம்னா, உங்களுக்கு குறி உரைச்சா நான் கேக்குற பொருளை கொடுக்குறேன்னு சத்தியம் செஞ்சீங்க தாய்.
ஆமா ஆமா.
அப்படி அந்த சென்னலை கொடுத்தா நான் என் நாட்டுக்கு கொண்டு போவேன் தாய்.
ஏண்டா நீ சொன்னதெல்லாம் உண்மைதானா?
ஆனா உண்மைதான். நம்ம சத்தியம்
அந்த பாண்டவர்கள் திரும்பி வந்து யார் ஆளுவாங்களா?
அம்மா, நம்ம சத்தியம் பண்ணி கொடுத்தது உண்மையா போயேன்னு தெரியுமா அவனுக்கு?
ஏண்டா நம்ம சத்தியம் பண்ணி கொடுத்தது உண்மைதான். இருந்தாலும் இதை எனக்கு மட்டும் குறி சொன்னா போதாது.
ஆமா,
அரண்மனை இருக்கின்ற நம்முடைய ஓரவத்தி மார்களுக்கெல்லாம் குறி சொல்லணும்.
எல்லாருக்கும் சொல்றாங்க.
உன் மாமிக்கும் குறி சொல்லணும்.
மாமிக்கு சொல்றாங்க.
ஓரவத்தி 99 பேரு, உங்க
ஆமா
ஆமா
மாமியால 100 பேருக்கு குறி சொல்லணுன்ற.
குரமாதே,
சொல்லத்தாயே.
நீ எனக்கு மட்டும் குறி உரைத்தா போதாது.
ஆமா
அரண்மனையில் இருக்கின்ற எனது 99 ஓரவத்திமார்களுக்கும் என் மாமியை காந்தாரிக்கும் குறி உரைத்து வந்தால் நீ கேட்கக்கூடிய சன்னதி நான் எடுத்து வைக்கிறேன்.
ஆமா
கிளத்தாயே, அப்படியே உங்க ஓரத்திமார்களுக்கும் உங்க மாமிக்கும் குறி சொல்லிட்டு வரேன். அந்த சென்னலை எடுத்து வைங்க தாயே.
ஆமா.
அப்படியே ஆகட்டும்.
அப்படியே போய் வரேன் தாயே.
கொள்வதாகினேன் மாதா மன்னன் கொள்வதாகினேன், சூரியன் கொள்வதாகினேன் மாதா மன்னன் கொள்வதாகினேன். எக்கால வேரிகை எங்கும் முழங்கிட, எக்கால வேரிகை எங்கும் முழங்கிட, வேக சக்கர கூட ஏழாக தாங்கிட, வேக சக்கர கூட ஏழாக தாங்கிட. வேதியர் வேதங்கள் ஓதிட, மிக்க வேதியர் வேதங்கள் ஓதிட, ஏழ கல்வி
என்னடி என்னடி முண்டை, என்ன என்னடி என்னடி முண்டை,
என்ன என்னடி என்னடி
ஆமா, உண்மைதான்.
மகாராஜா வந்துக்கிறாரு.
மகாராஜா,
இச்சபை முன்பாக வந்திருக்கக்கூடிய அரசன் யார் என்ற விளக்கம்
மகாராஜா, எனக்கு தெரியும். இந்த சபையில் இருக்கின்ற பெரியவர்களுக்கு அனைவருக்கும் விளக்கமாக சொல்ல வேண்டும்.
விளக்கமாக தெரிவிக்கின்றது.
ஆமா
தெரிவிக்கிறேன். மன்னக கொடியோ நான நன்னைய துரிய ராஜன். மன்னக கொடியோ நான நன்னைய துரிய ராஜன். மன்னக கொடியோ நான நன்னைய துரிய ராஜன். மன்னன் கொழுவதாகினேன் ஜெயமங்கலமாகவே துரியன் கொழுவதாகினேன். மன்னன் கொழுவதாகினேன் ஜெயமங்கலமாகவே துரியன் கொழுவதாகினேன்.
மகாராஜா,
கவலன், இந்த அவனி 56 நாட்டிலே தலை சிறந்த நாடு
நாட்டிலே தலை சிறந்த நாடு
எப்படிப்பட்ட நாடுகள்? குரு, சூரசேனம், குந்தி, குந்தளம், விராடம், மச்சம், திரிகர்த்தம், கேகயம், பாகலிகம், கோசலம், பாஞ்சாலம், நிசதம், நிசாதம், சேதி, பிரசாரணம், விதர்ப்பம், அவந்தி, மாலவம், கொங்கணம், கூர்ஜரம், ஆவிரம், சால்வம், சிந்து, சௌவீரம், பர்பரம், வனாயு, கிராதம்.
குரு, சூரசேனம், குந்தி, குண்டலம், ஸ்ரீகத்தம், கணியம், ஆலிங்கம், காந்தலம், பாஞ்சாலம், சித்திரம், விசாகம், தேவி, பஞ்சாங்கம், விதர்ப்பம், அவந்தி, மாலவம், கொங்கணம், கூத்தரம், ஆவிரம், காலம், சிந்தை, சாபுரம், பருவம், காஞ்சி, கல்லாடி, ஆதிமங்கலம், அந்தில்லை, ஆதிமங்கலம், அதே மாதிரி பலவன்.
டேய், உன்னை கேட்டாரா மகாராஜா? யாரு
ஒரு ஊர்லான்னு சொன்னாரு. அந்த ஊர்லயும் அவன் மகாராஜா இருக்கிறான்னு நான் சொன்னேன். ஏன் மகா ஊரு பூரா சொன்னேன், அந்த நாடு நாகரம்லாம் எந்த சின்ன சின்ன ஊர் பக்கத்துல நீ விட்டுட்டு வந்துட்ட, அதெல்லாம் நான் சேர்த்து சொன்னேன்.
55 நாடு இல்லையா?
ஆ
55 நாடு நான் விட்டுட்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு நீ உனக்கு முன்னாடி உன் பக்கத்துல இருக்கிற ஊர்லாம் நீ சொல்லின்னு வர.
55 தேசம்.
ஆ சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்படி
ஆமா. ஆ
மகாராஜா விட்டதெல்லாம் நீ ஏய், எத்தனை நாடுகள்?
ஆமா. ஆ அதான் நாய்
நாய் பி துண்ணு, நாய் பி துண்ணு, நாய் பி துண்ணு.
நாய் வாயில வர வார்த்தை நீ தான் சொல்லாதா? நான் தான் நாய்.
மகாராஜா, அவன் என்னன்றான்னா, நீ சொல்லி வந்த வரையும் கணக்கு பண்ணிட்ட கரெக்டா, நீ நாய் போய் துண்ண அப்படின்னு அவன் சொல்றான்.
ஆ ஆ ஆமா.
அவனுக்கு கேளு, அவன் சொல்றான்.
அவன் சொல்றான், நீ சொல்லியா?
நான் சொல்ல மாட்டேன்.
மகாராஜா,
ஆனா திக்குவாய் கம்மியாச்சு பையா, 41ன்னு சொல்றதா இல்லையா?
ஏண்டா
நான் தான் தெரியாம அதுதான் உன்னை வந்து கூப்பிட்டு சொல்ல சொல்ல சொன்னேன்.
நீ உள்ள மாட்டிக்கணும்.
சொல்லிட்டு நீ ஒண்ணு வாங்கி போக வேண்டியதானே?
41ன்னு சொல்லு. இல்லை
41 41 மகாராஜா, 41.
கவலன், காந்தாரம், மத்ரம், காஷ்மீரம், காம்போஜம், நேபாளம், ஆரட்டம், விதேகம், விதேகம், சீனம், உத்கலம், என்ன
காந்தாரம், மத்ரம், காசிரம், காம்பாஜம், நேபாளம், ஆரட்டம், விதேகம், சீனம், உட்கலம்.
அதான நிறுத்து, அதான நிறுத்து.
பாண்டியம்.
இப்ப எத்தனை ஆச்சு? இப்ப சொல்லு.
அம்பூது
அவன் கூப்பிடுறா, கூப்பிடு இது வரைக்கும் சொல்லு பாரு.
மகாராஜா
இதே கணக்கு போயிட்டோம்.
அவன் சொல்லிக்கிற மாதிரி அதுதான் எனக்கு வாயில வரல, எனக்கு வாயில வரல.
ரெண்டாவது சொல்லி வந்திய இதே கணக்கு பண்ணிட்டு கேட்டான். அவன் போய் தூண்டேன்.
அவன் சொல்லிட்டு நான் கரெக்டா சொல்லிட்டு பாரு, வாயில வரல.
அவன் சொல்றான், அவன் சொல்றான்.
யார் நான் கரெக்டா
நீ அவன் ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, எழுந்து வா. யார் போய் துணுவாரு மகாராஜா?
ஏண்டா? ஏய் 51
51 நான் என்ன
51 மகாராஜா.
கொடிகாலம் நான் வந்து ஒரு கொண்டாடி ஒரு ஆம்தான்.
51 51 51.
நான் சொல்லுமா
ஏண்டா? மராட்டியம், மராட்டியம், கேரளம், கேரளம், பாண்டியம், பாண்டியம்,
யார்
கர்நாடகம் இப்படி சொல்லக்கூடிய 56 நாட்டிற்கும் தலை சிறந்த நாடு அஸ்தினாபுரம்.
கர்நாடகம், இப்படி சொல்லக்கூடிய சிறந்த நாடு அஸ்தினாபுரம்.
அப்படிப்பட்ட அஸ்தினாபுரத்தை வெகு தரத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய
அப்படிப்பட்ட அஸ்தினாபுரத்தை பரிவலம் செய்யக்கூடிய
என்னுடைய நாமதேயம் துரை துரியோதனன்.
ராமஜெயம் துரேதுர வாழ்க, துரேதுரன் வாழ்க, வாழ்க, வாழ்க.
ஏண்டா அது மட்டுமா?
ஆமா.
தவள என்னுடைய அண்ணன் கர்ணன், மாமா சகுனி சல்லியன், குரு பெரியார்கள், என்னுடைய தம்பிமார்கள் 99 பேர்கள்.
கண்ணன், ஜலியன், 99 பேர்கள்.
ஏண்டா என்னுடைய தம்பிமார்கள் எத்தனை பேர்கள்?
90 மகரா
என்னப்பா?
எனக்கு சந்தேகமாக்குது.
ஏன் என்ன சந்தேகம்?
இன்னைக்கெல்லாம் 1 2 பேர்த்தாவா எல்லா ஹாஸ்பிட்டல் போய் கட் பண்ணி கட் பண்ணி தராங்க, சுகப்பிரசவம் பண்றாங்க, பெரிய ஆபரேஷன் பண்றாங்க.
ஆமா,
அவங்க அம்மாவுக்கு ஏரியா மதுரை எந்த ஊர் ஏரியாருங்க?
அந்த காலத்துல வந்து ஏரி வேலை இல்லை.
90.
ஏரி வேலை இருந்தா போயிடுவாங்க.
ஆமா ஆமா.
அவங்க வீட்லயே இருந்துங்க. அவங்களாம் அடிக்க அடிக்க போறதுன்னே இருந்திருக்கும்.
அடிக்கடி என்ன அது எனக்கு ஒண்ணும் புரியல வாத்தியாரா.
ஏன்னா வேலை வெட்டிக்கு போயிடும். ஒரு மகாராஜா வேலை வெட்டிக்கு போவாரா?
போவாரு இதே வேலை தானாப்பா பண்.
அரண்மனையே தான் இருப்பாங்க. நாம கூலிக்கார பசங்கன்னா கூலிக்கு போவாங்க.
ஆமா,
அவங்க பிறந்த என் உண்மை சந்தேகம்.
ஒருவேளை வங்காள வெறிகுடாவான்னு கேட்டேன் நான்.
ஓ, கடனான்ற கேட்டு போற தாலிய.
ஆ ஆ
ஏண்டா என்ன தெரிவித்தாய்?
ஆ மகாராஜா, உங்க அம்மா இந்த கல்லாடி பெரிய ஏரியா?
கல்லாடி பெரிய இல்ல
ஆ
சங்கர்ம சமர் மகையாரி.
மகாராஜா, நான் தெரியாம தாங்காட்டா. ஒரு காலத்துல எல்லாம் அப்படி இருந்தாங்களா, அப்படி இப்படி ஆச்சேன்னு தான் கேட்டேன். சரி மகாராஜா, 99 பேரம்மா. அவங்க வீட்டுல பொண்ணு ஒண்ணு இருக்குது, நீ கட்டிக்கிறியா?
இல்லை, இங்க வா. பொண்ணு கட்டினா நீ என்ன நினைக்கிறனா, 99 மச்சான் வரும், 99 சோமம் போடுவேன், 99 கால் காய்ச்சி வாத்துவாங்க, மோதிரம் போடுவாங்க நீ நினைக்கிற.
ஆ ஆமா, நம்ம வீட்டுல ஒரே ஒரு பொண்ணை நம்ம உளுந்துச்சு வச்சுக்க, அவ்வளவுதான்.
100 பேர் வாத்துவான். இரு, அதே வந்து அவங்க 99 பேர் வீட்டுல ஒரு பணம் வந்து போச்சுன்னு 99 பேர் எடுத்து போவியா?
ஆ ஆ ஆமா,
புத்திக்கு தான் விடுங்க.
புத்தி இல்லாதான் கேட்டுவிட்டேன்.
அதுதான் ஊரா விட்டு போறதுக்கு ஆசைப்படக்கூடாது.
ஆசைப்படக்கூடாது.
ஆ ஆ
வேணாம் வேணாம் வேணாம். சரி.
ரைட், அப்ப விடு மகாராஜா.
அப்படி 99 தம்பிமார்களும் குரு பெரியார்கள் துரோணர் பீஷ்மர்,
99 தம்பிமார்களும் ஆமாம்,
என்னுடைய அண்ணா கர்ணன், சகுனி சல்லியன், அனைவர்களும் புடைசூழ ரத்தின சிம்மாசனம் அமைத்து அரவக்கொடி படைத்து எப்படி வருகிறேன்?
கண்ணன், ஆமாம், ஆமா, அமைத்து படைத்து எப்படி?
ஏண்டா சென்னையில் மணி மகுட கண்ணிய தாமரை போல, சென்னையில் மணி மகுட கண்ணிய தாமரை போல, சென்னையில் மணி மகுட கண்ணிய தாமரை போல, சென்னையில் திம்புரு வாஜ கிடு கிடு தான் முழங்க, கருவற்ற தீரே கருவற்ற தீரே உலகோர் படையுள்ள தீரே. கெட்டிய மந்திரிமார்கள் சூழ, அப்படி இல்லாமல்
மகாராஜா
ஏண்டா அப்படி ரத்தின சிம்மாசனம் அமைத்து
அமைத்து
எப்படி பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன்?
ஆமா,
எனக்கு எப்படிப்பட்ட நாமதேயங்கள் தெரியுமா?
எப்படிப்பட்ட நாமதேயம்?
அரவ கொடி படை வைத்தோன், நீளாத கரமுடையோன்,
ஆற கொடை படித்து நீராத கரமுடைய
உள்ளங்கால்களிலே எதிரோகம் படைத்தவன், தனரேக படைத்தோன், சுயோதனன், நரன் என்று சொல்லக்கூடிய மானிடருக்கெல்லாம் தலைவராக இருந்து வருகிறேன்.
எதிரோமம் படைத்த கண்ணராக படைத்த துரியோதனன் நரன் சொல்லக்கூடிய தலைவனாக இருந்து வருகின்றேன்.
அது மட்டுமா, என்னுடைய தாயாதிகளோ பாண்டவர்கள் 5 பேர்கள் உள்ளனர்.
ஆமா, பாண்டவர்கள் 5 பேர்கள்
என்னுடைய தந்தையுடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர்கள் தெரியுமா?
பிறந்தவர்
முதலாக பிறந்தவர் என்னுடைய தந்தை திருது மகாராஜ மன்னன்.
திருதமகாராட்டியர் பிறந்தவர்
இரண்டாவதாக பிறந்தவர் என்னுடைய இளைய தந்தை பாண்டு மகாராஜன்.
இளைய தந்தை பாண்டு மகாராஜன்.
மூன்றாவதாக பிறந்தவர் விதுராழ்வார்.
பிறந்தவர் விதுராழ்வார்.
இப்படி மூவர்கள் பிறந்தார்கள்.
மூவர்கள் பிறந்தார்கள்.
அவர் மூவர்களிலே நாங்கள் 100 பேர்களும் யாருக்கு பிறந்தோம்?
மூவர்களிலே யாருக்கு பிறந்தீங்க?
திருதராட்டிர மன்னனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் பிள்ளைகளாக பிறந்தோம்.
திருநாட்டு மன்னனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் பிள்ளைகளாக பிறந்து
என்னுடைய இளைய தந்தை பாண்டு மகாராஜனுக்கும் பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்கள் பிறந்தார்கள்.
பிறந்தார்கள்.
என்னுடைய இளைய தந்தை பாண்டு மகாராஜனோ காலத்தின் விதிவசத்தால் கானகம் சென்றார்.
ஆமாம், காலத்தின் விதித்தால் கானக சென்றார்.
கானகம் சென்றவர் கானகத்திலே இயற்கை எழுதினார்.
இயற்கை எழுதினார்.
அவருடைய பிள்ளைகளோ பாண்டவர் ஐவர்களும் கானகத்திலே வாழ்ந்து வந்தார்கள்.
ஆமாம்
பார்த்தால் என்னுடைய தாத்தா வியாச பகவான் என்ன செய்தார்?
ஆமாம், என்ன செய்தார்?
அடடா, நம் சந்திரகுலத்தின் வம்சம்
ஆ, சந்திரகுலத்தின் வம்சம்.
பாண்டுவின் பிள்ளைகள் கானகத்திலே வாழ்ந்து வருகிறார்களே, இவர்களை எப்படியாயிலும் கொண்டு வந்து அஸ்தினாபுரத்திலே சேர்க்க வேண்டும் என்று
ஆமா ஆமா, கொண்டு வந்து அஸ்தினாபுரத்தில் சேர்க்க வேண்டும் என்று என்ன செய்தார்கள்?
எண்ணம் கொண்டு என்ன செய்தார்? பாண்டவர்களை கொண்டு வந்து எங்களோடு அஸ்தினாபுரத்திலே சேர்த்தார்.
ஆஸ்தினாபுரத்தை உங்களுடன் சேர்த்தார்கள்.
நாங்கள் எத்தனை பேர்கள்? 100 பேர்கள்.
நீங்களே 100 பேர்கள், 5 பேர்கள், ஆக 105 பேர்களும் ஒரு தாய் பிள்ளைகள் போல் ஒற்றுமையாக நீங்கள் வாழ்ந்து வந்தீர்கள்.
பாண்டவர்களோ 5 பேர்கள், 105 பேர்களும் ஒரு தாய் பிள்ளைகள் போல் ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தோம். அப்படி வாழ்ந்து வருகின்ற நாளையிலே அந்த கோபால கண்ணன் இருக்கின்றானே இடையன் மடப்பையன் என்னடா செய்தான்?
நாளையிலே இடையன் மடப்பையன் என்ன செய்தார்?
ஓர் பலாக்கனியை கொண்டு வந்தான்.
கொண்டு வந்து
அந்த பலாக்கனியை கொண்டு வந்து அதை பிரித்து அனைவரும் உண்ணும்படி கூறினான்.
பிரித்து அனைவரும் உண்ணும்படி கூறினார்.
அதில் எத்தனை சுளைகள் இருந்தது தெரியுமா?
ஆமாம்,
105 சுளைகள் இருந்தது.
105 சிலைகள். ஆமாம்,
ஏண்டா, ஒரு சுளை அதிகமாகவும் இல்லை, ஒரு சுளை குறைவாகவும் இல்லை,
குறைவாக இல்லை, கரெக்டா இருக்கு. 105 சிலை,
சரியாக 105 சுளைகள் இருந்தது.
105 சிலைகள் இருக்கின்றது.
அப்படி இருந்த பட்சத்திலே நானா பிரித்து ஆளுக்கு ஒன்றாக கொடுத்தேன்.
ஆமா, கொடுத்தீர்கள் நீங்கள்.
கொடுத்த உடனே அந்த பாண்டவர்களிலே தருமனுக்கு இளையனான தடிவீமன் இருக்கின்றான் அல்லவா?
தடி பீமன். ஆமா.
ஏண்டா, அவன் என்ன உரைத்தான் தெரியுமா?
என்ன உரைத்தான்?
துரியோதனா, உங்களுக்கு 52 சுளை, எங்களுக்கு 52 சுளை பிரதிபாகமாக கொடு என்று கேட்டான்.
ஆமாம், எங்களுக்கு 52 சிலை. கொடு என்று கேட்டான்.
ஏண்டா, கேட்ட உடனே என்ன செய்தேன்?
என்ன செய்தீர்கள்?
அப்பொழுதே பொறாமை கொண்டு
போராமை கொண்டு
என்ன செய்ய சூதுவாக்கம் செய்தேன் தெரியுமா?
என்ன செய்தீர்கள்?
நடக்கின்ற வழியிலே நச்சு முல்லை நட்டேன், குளிக்கின்ற குளத்திலே ஊர்வசியை நாட்டினேன், படுக்கின்ற பாய்களிலே பாம்புகளை ஏவிட்டேன்.
நச்சுமலை நட்டீர்கள், குளத்தினிலே பூர்வசை நாட்டினீர்கள், பாய்தனிலே பாம்புகளை ஏவ விட்டீர்கள்.
அப்படி இருந்தும் அவர்கள் இறக்கவில்லை.
அப்படி இருந்தும் இறக்கவில்லை.
அதன் பிறகு என்னுடைய குரு பெரியவர்கள் அனைவரும் ஒன்று கூடி
ஒன்று கூடி
இளவரசு பட்டத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆலோசனை செய்தார்கள்.
ஆலோசனை செய்தார்கள்.
அப்படி ஆலோசனை செய்து அந்த பாண்டவரிலே மூத்தவனாக விளங்கக்கூடிய தருமனுக்கு இளவரசு பட்டத்தை சூட்டினார்கள்.
செய்து தர்மனுக்கு இளவரச பட்டணத்தை சூட்டினார்கள்.
அப்படி சூட்டிய உடனே கண்டேன், பொறாமை கொண்டேன்,
போராமை கொண்டேன்.
கண்டேன், பொறாமை கொண்டேன்.
ஆமாம், என்ன செய்தீர்கள்?
பொறாமை கொண்டு என்ன செய்தேன்? அந்த தருமனை அழைத்தேன்.
அழைத்தீர்கள்.
அண்ணா தருமநந்தனா, உம்முடைய தந்தையோ வீர சொர்க்கம் அடையவில்லை.
ஆமாம், வீர சொர்க்கம் அடையவில்லை.
அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய தெரிய வரும் என்று
நீங்கள் ஏற்றிருக்கக்கூடிய இளவரசு பட்டத்தை துறந்து
இளவரச பட்டணத்தை திறந்து
காசிமா நகருக்கு சென்று
காசிமா நகரம் சென்று
வேத வேதியரை கண்டு உங்கள் தந்தைக்கு ஆற்ற வேண்டிய ஈமக்கடனை செய்து முடித்து பிறகு வந்து இளவரசு பட்டத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறினேன்.
கண்டு இளவரச பட்டணத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லிவிட்டார்கள்.
ஏண்டா?